GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் Thanjavur. Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
சித்தர்களும் தெரிஞ்சிட்டா இங்க ஒரு siddhar இருக்காங்கன்னா சும்மா விடுவாங்களா? கூட்டம் மொய் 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 மொய்னு மொய்க்கும். எனக்கு அதை கொடு இதை கொடு. அங்க போகணும்னு என்ன கேட்பாரு இவரு? சாமி எனக்கு 10 வருஷமா வேலை இல்லை. இவர் என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சா வச்சிருக்காரு? சாமி நானும் பாடுபடுறேன் சாமி, பணமே இல்லை. அவர் ரிசர்வ் பேங்கை நடத்துறாரு. அவர்கிட்ட போய் என்ன கேட்கணுமோ அதை கேட்க தெரியறதே இல்லை நமக்கு. அங்க போய் பணத்தை கொடு, பொருளை கொடு, வீட்டை கொடு. அடே மானிடா, குண்டலினி அப்படிங்கிறது மூலாதாரத்திலிருந்து வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து, அதுதான் பாம்பு. அந்த சக்தி தான் அந்த எல்லா ஆஸ்பத்திரியிலையும் டாக்டர்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? குண்டலினி சக்தி மேலே ஏறிச்சுன்னா அவனுக்கு நோய் இருக்காது, அதுக்கு எங்கிட்ட வாங்க அப்படிங்கிற அடையாளம் தான் அது. ஒரு மனிதனுக்கு ஆயுத கதியில் குண்டலினி ஏறினால் அவன் ஒரு நொடி பொழுதில் 1000 வேலையை பிழையின்றி செய்வான், அட்டமா சித்துக்களை தாண்டிய வல்லமையை பெறுவான் என்கின்ற ஒப்பற்ற தத்துவம் தான் அந்த குண்டலினி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காலகட்டத்துல இறை, அதாவது சுவாமிகளோ அல்லது தெய்வங்களோ அல்லது சித்தர்களோ வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறாங்களே, அதுக்கான காரணம் என்னங்க?
ஏன்னா உங்களை மாதிரி போன்றவங்களெல்லாம் வந்து என்னை நச்சரிப்பாங்க. என்னன்னா என்னைய இல்லை, சித்தர்களை. சித்தர்களும் தெரிஞ்சிட்டா இங்கே ஒரு siddhar இருக்காங்கன்னா சும்மா விடுவாங்களா? கூட்டம் மொய் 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 மொய்னு மொய்க்கும். எனக்கு அதை கொடு இதை கொடு. அங்கே போகணுன்னு என்ன கேட்பார் இவர்? சாமி எனக்கு 10 வருஷமா வேலை இல்லை. இவர் என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சாக வச்சிருக்காரு? சாமி நானும் பாடுபடுறேன் சாமி, பணமே இல்லை. அவர் ரிசர்வ் பேங்கை நடத்துறாரு. அவர்கிட்ட போய் என்ன கேட்கணுமோ அதை கேட்க தெரியறதே இல்லை நமக்கு. அங்க போய் பணத்தை கொடு, பொருளை கொடு, வீட்டை கொடு. அடே மானிடா, நீ உண்மையாக உழைத்தால் நீ சம்பாதிக்கலாம், நீ கொண்டு வரலாம். அது மனிதனால் உருவாக்கக்கூடியவை. மாறாத அன்பை கொடு, உன்னுடைய மாறாத அருளை கொடு. அவனுடைய அருள் ஒன்று இருந்து விட்டால் இதெல்லாம் தன்னை போல வந்துருமே. இறை அருள் நமக்குள்ள இருந்துட்டா எதுவும் எதிர்மறை வேலை செய்யாதே, தொட்டதெல்லாம் தொடங்குமே. அதை விட்டுட்டு போய் வீட்டை கட்டி கொடு, இடத்த வாங்குறதுக்கு பணம் கொடு, பேங்க்ல லோனை கொடு, எனக்கு வேலை வாய்ப்பை கொடு. அவர் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? அது ஒருத்தனா போனால் ஆயிரக்கணக்கான பேர் மொய்யு மொய்யு மொய்ன்னு வச்சுக்க. அதனால தான் பார்த்தாங்க, ஐயோ இந்த மனுஷங்கிட்ட சிக்கினா பஞ்சு பொசிக்கின மாதிரி பொசுக்கி போடுவான்ட்டு அருவருக்கத்தக்க தோற்றத்தோடு சாக்கடை ஓரத்தில் போய் உட்காந்துக்கிறாரு, சொரிஞ்சுக்கிட்டு இருப்பார், அல்லது இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பார், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பார். பைத்தியகாரத்தனமாகவே இருக்கும். ஆனால் அவர் சித்தருங்கிறது எல்லாத்துக்கும் பார்த்துக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. இறைவன் எல்லா இடத்திலும் நிகழ்வதை பார்த்து கொண்டே இருக்கிறான். இறைவனுக்கு தெரியாது என்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பதிவிடப்படுகின்றன. அது நமக்கு தெரியறது இல்லை. அடுத்த ஜென்மத்திலேயோ அல்லது இந்த பிறவியில கடைசியிலேயோ நான் இன்னைக்கு வரைக்கும் நான் சம்பளத்தை வாங்குறது அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், எனக்கு திடீர்னு எனக்கு இப்படி வந்துருச்சும்பாங்க. இன்னும் சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஐயா எனக்கு புகைக்க தெரியாது, எனக்கு தண்ணி அடிக்க தெரியாது, தண்ணி அடித்தவன் நல்லா இருக்கான், நான் பீடி குடிச்சதில்லை, தண்ணி போட்டதில்லை, ஐயோ எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க அப்படிமா. அதான் கர்மாங்க.
அதுதான் கடந்து போகிறதுக்கு தான் இவர்களை எல்லாம் அழைத்து பாருங்கள்னு சொல்றோம். ஸோ இறைவனை தரிசிக்க வேண்டும் என்றால் அருவமான முறையில் இருக்கக்கூடியவங்களை தெரிஞ்சுக்க முடியாது. நாத்திகம் பேசிட்டு இருக்கக்கூடிய உலகத்துல எங்க தெரிய போகுது? ஒருத்தன் இல்லைங்கிறான், ஒருத்தன் இருக்குதுங்கிறான், குழப்பம். இல்லைன்னு சொல்றவன் இப்போ ஒன்றும் சிகரெட் பிடிக்காதே உடல் நலத்துக்கு கேடு, யாரு பிடிக்காம இருக்காங்க? மது அருந்தாதே வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, அதுல தாங்க இன்னைக்கு நாடே நடக்குது. எதை வேண்டான்னு சொல்றோமோ அங்கதான் வேணும் வேணும்னுப்பான், எதை இல்லைன்னு சொல்றோமோ அது இருக்குது இருக்குதும்பான். அப்போ இறைவன் இல்லைன்னு ஒரு கூட்டம் சொல்றதுனால தான் இருக்குது இருக்குதுன்னு நிறைய பேர் ஆன்மீகத்துக்குள்ள வர்றதுக்கு காரணம். ஸோ அவர்களும் இறை தூதர்களே, இறைவனை வழிபட வைப்பவர்களே. அவர்களை நாம் கோபப்படவோ பொறாமை கொள்ளவோ கூடாது. ஏனென்றால் நமது சமுதாயம் அப்படியே பழகிவிட்டது. குடிக்காதே குடிப்பேன், அடிக்காதே அடிப்பேன், திருடாதே திருடுவேன், இப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவர்களையும் நாம் நொந்து கொள்ள வேண்டாம். நம்மை செம்மைப்படுத்துவதற்கு என்ன வழியோ அதை நாம் செய்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த இடத்துல நீங்க இதுக்கு முன்னதாக சொல்லியிருந்தீங்க, எல்லாருடைய கணக்கும் வந்து பிறப்பின் போதே இறப்பு வந்து எழுதப்பட்டிருக்கிறது, விதி அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி, இந்த விதியை நம்மளால மாத்த முடியுமா?
விதியை கண்டிப்பாக வெல்லலாம். யாரை பிடிச்சா வெல்லலாம்? இறைவனிடம் போய் கேட்டோம்னா லேட் ஆகும். சித்தன் பேரறிவாளனிடம் அங்க போய் விழுந்து சரணாகதி அடையணும். எப்படி கேட்கணும் அப்படின்னா, அவரை அவருடைய அதான் சொன்ன பாருங்க, உடல் மனம் உயிர் ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அவரை பிடிக்கின்ற மாதிரி சரணாகதி அடையணும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஆட்கொண்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சத்யேந்திரர். நான் என்ன பண்ணுவேன், சத்யேந்திரரை கூப்பிடணும், 108 முறை கூப்பிடணும். கண்டிப்பா 108 முறை கூப்பிடும்போது எனக்குள்ள வந்துருவார். நான் எனக்கு வெற்றி வேண்டும், இது வந்து வெற்றிக்குரிய முத்திரை அப்படி வச்சுக்குவேன். புருவ மத்தியில் கவனத்தை வச்சுக்குவேன். என்னுடைய உடல் மனம் உயிர் ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அந்த நாமத்தை சொல்லணும் 108 முறை. ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், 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 ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய். 108 முறை சொன்னா அவர் எனக்குள் ஐக்கியம். அதை நான் உணர்வேன். அதற்கப்புறம் என்னுடைய பேச்சும் மூச்சும் சொல்லும் செயலும் அவர்தான். அப்பதான் சொன்ன மாதிரி உடல் மனம் உயிர் இந்த மூணும் கரைஞ்சா மட்டும் பத்தாது, ரத்தத்தினுடைய ஒவ்வொரு செல்களும் அந்த நாமத்தை சொல்ல வேண்டும். இங்க உட்கார்ந்துக்கிட்டு ஓம் வீரமகா குரு சத்யேந்திரா ஜெய், 5:30 மணி ஆயிற்று, தொண்டை வறண்டு கிடக்கிறது, டீ கொடுப்பார்களா இல்லையா? ஓம் வீரமகா குரு சத்யேந்திரா ஜெய், இது அரை மணி நேரம் நீடிக்குமா, 1 மணி நேரம் நீடிக்குமா? ஓம் வீரமகா குரு சத்யேந்திரா ஜெய், இவனை பேட்டி காண வந்தால் என்னவோ மிரட்டுகிறானே, எப்பொழுது இவன் நிறுத்துவான் என்றெல்லாம் மனம் நினைத்து கொண்டு சித்தனை வழிபட்டார். நகைச்சுவைக்கல்ல, உண்மையை சொல்லுகிறேன், உலக நடப்பை சொல்லுகிறேன். மனமானது உடல், மனம், உயிர், ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அவருடைய நாமத்தை உச்சரித்தால் நிச்சயம் நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ, ஈவன் அல்லாஹ்வை பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம், ஓம் எதை வேணாலும் சொல்லலாம். பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் 108 முறை சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, மனம் எதை சொல்லுகிறீர்களோ, இயேசுவையா அல்லது நபிகளையா அல்லது எந்த இறைவனை சொல்லுகிறீர்களோ, உடல், மனம், உயிர், ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் உச்சரிக்க வேண்டும். நீங்க யாரு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்குள்ள சரண்டர், வெற்றி மேல வெற்றி. அதுதான் சொல்றேன். இதைத்தான் சிக்கன பிடித்தல் என்பது. சிக்கன பிடித்தல்ங்கிறது சும்மா வெறும் வார்த்தைகள் அல்ல, சத்தியமாக இருக்க வேண்டும். சிக்கனை பிடித்தேன் பிடித்தேன் பிடித்தேன்னா நீ பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பேன், அவர் போயிடுவார். சிக்கனை பிடிக்கணும்னா இருக்கணும், எங்கேயும் போக முடியாது. ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், இறுக்கி பிடிச்சாச்சு, எங்க போக முடியும்? எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டல்லவா போக முடியும். இது வல்லவா தர்மம்? இதுதானே சிக்கனை பிடித்தல். இப்படி வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயம் கிடைக்கும்.
இறைவனை வந்து நம்ம அடையிறதுக்கான வழிகள் அப்படின்னு சொன்னா பல வழிகள் இருக்கு. யோக முறைகள் அப்படிங்கிறது வந்து ஏன் இத்தனை கோடி இத்தனை விஷயங்களாக இருக்கு?
மனிதனுடைய உடம்பிலே குண்டலினி, குண்டம் அழினி அப்படின்னா, குண்டம் என்றால் நெருப்பு, அழினி என்றால் பாம்பு ஒன்று அசைந்து கொடுக்கும் சக்தி. அது மூலாதாரத்திலிருந்து சகசாரா வரைக்கும் வரணும், அசைந்து அசைந்து வரணும். அது 4 விதத்துல ஏறுமா. ஒன்று மந்திகதி, மாண்டுக கதி, சர்ப்பகதி, ஆயுதகதி. ஒரு மனிதனுக்கு குண்டலினி இந்த 4 முறையில தான் ஏறும். மந்திகதி என்றால் குரங்கு ஒரு மரத்திலிருந்து தாவி தாவி போகும். ஒரு மரக்கிளையிலிருந்து இன்னொரு மரக்கிளைக்கு போறதுக்கு 10 கிளையை தாண்டி தான் அடுத்த மரத்துக்கு போகும். அது மாதிரி குண்டலினி மூலாதாரத்திலிருந்து சுவாதிஸ்தானத்துக்கு வர்றதுக்கு தத்தி தத்தி தாவி அடுத்த நிலைக்கு வரும். அது மந்திகதி. மாண்டுகம் என்றால் தவளை. தவளை கிணத்துக்குள் இருக்கிற தவளை கிணத்துக்குள்ளேயே இருக்கும். இப்போ குளம் வத்திருச்சுன்னா தாண்டி தாண்டி போகும், குதிச்சு குதிச்சு போகும். அது மாதிரி தாவி தாவி குதித்து குதித்து இந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தின்னு தாவி தாவி வர்றது மாண்டூகம். அடுத்தது சர்ப்பகதி, பாம்பு.
பாம்பு ஒரு இடத்துலேருந்து போகிறதுன்னா நேராக போகாதுங்க, இப்படி போய் வளைஞ்சு நெளிஞ்சு இப்படி தான் போகும். குண்டலினி அப்படிங்கிறது மூலாதாரத்திலிருந்து வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து, அதுதான் பாம்பு. அந்த சக்தி தான் அந்த எல்லா ஆஸ்பத்திரியிலையும் டாக்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? குண்டலினி சக்தி மேலே ஏறிச்சுன்னா அவனுக்கு நோய் இருக்காது, அதுக்கு எங்கிட்ட வாங்க அப்படிங்கிற அடையாளம் தான். அந்த பாம்பு அசைந்து நெளிந்து போகின்றதை போல ஒவ்வொரு ஸ்தலமாக மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞான்னு ஒவ்வொன்றாக மாறி போகும். ஆயுத கதி.
ஆயுதகதி.
ஆயுதம்னா முருகன் கிட்ட வேல் இருக்குது, கூர்மையான வேல். முருகன் மயில் மேலே உட்காந்துருப்பாரு. எப்படி இருக்கும்? 1000 கண் தோன்றும் எங்க பின்னாடி மயிலுக்கு. கீழே வேலை வச்சு நிற்பாரு, கீழே சேவல் இருக்கும், சேவலுக்கு கீழே ஒரு பாம்பு இருக்கும். குண்டலினி ஏறினால் வேல் போல் ஒரு மனிதனுக்கு வேலை கொண்டு அப்படி அடிக்கிறோம், ஒரு பாயிண்ட்டை வேலில் அடிக்கிறோம், அம்பு போகுது, கரெக்டாக எந்த இடத்துக்கு போகுமோ அந்த இடத்துக்கு போகும். அப்படின்னு இருந்தாலும் கொஞ்சம் நஞ்சம் மாறும், அவ்வளோதான். குறி தப்புனது வேற விடுங்க, கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு போகுமா? மூலாதாரத்திலிருந்து சகசா வரைக்கும் அப்படி எரிஞ்சா சைன்னு போயிட்டே இருக்கும் ராக்கென் மாற. அதான் ஆயுத கதி. ஒரு குண்டலினி ஒரு மனிதனுக்கு ஆயுத கதிக்கு வந்துவிட்டால் ஒரே நேரத்தில் அவன் 1000 வேலைகளை ஒரு நிமிடத்தில் செய்ய முடியும். அவனுக்கு 1000 கண்கள் ஒரே நேரத்தில். அதான் குண்டலினி. கீழே பாம்பு படம் எடுத்துட்டு இருக்கும், வேல் அப்படி மேலே நிற்கும், பின்னாடி மயில் தோகை. தத்துவம் தத்துவம் தான். ஒரு மனிதனுக்கு ஆயுத கதியில் குண்டலினி ஏறினால் அவன் ஒரு நொடி பொழுதில் 1000 வேலையை பிழையின்றி செய்வான், அட்டமா சித்துக்களை தாண்டிய வல்லமையை பெறுவான் என்கின்ற ஒப்பற்ற தத்துவம் தான் அந்த குண்டலினி. ஆனா அது ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக ஏறாது. அதனால எளிய முறையில் குண்டலினி அப்படின்னு சொல்லி தான் பயிற்சி கொடுக்குறாங்க. குண்டலினி ஏறினால் அட்டமா சித்துக்களை தாண்டிய 1000 செயல்களை ஒரே நிமிடத்தில் செய்யும் வல்லமை பெற்றால் ஒரு மனிதனுக்கு அழிவே இல்லையே. ஆனால் மனிதனாக பிறந்தவன் ஒரு நாள் மண்ணுக்குள் போயே ஆக வேண்டும். பிறக்கின்ற போதே மரணமும் தீர்மானிக்கப்பட்டது. ஒரு நீதிபதி கொடுக்கிறாரு, தண்டனை கொடுக்கிறாரு, உனக்கு மரண தண்டனை. அவன் சந்தோஷமா இத்தனாம் தேதி நமக்கு போயிடுவோன்னு தெரிஞ்சுக்கிறான். எனக்கு சந்தோஷம் இல்லை, ஏன்னா எனக்கு தேதி மறைச்சிருக்காங்க, இன்னைக்கோ நாளைக்கோ நாளானிக்கோ எப்பவோ தெரியல. நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான், இந்த உலகம் அப்படித்தான். எல்லோரும் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், நாட்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக வாழும் காலம் குறைவு, வாழ்வதற்குள் ஏதேனும் ஒன்றை செய், சாதனையை பண்ணு, இந்த பூவுலகிலே உன்னுடைய பெயரை நிலைநாட்டுவதற்கு ஏதேனும் ஒரு சாதனையை பண்ணு, அர்ப்பணி, பிறருக்காக வாழ்ந்து இந்த போராடி வெற்றியை பெறு அப்படிங்கிற ஒரு தத்துவம் தான். இப்ப இந்த குண்டலினிங்கிறது ராஜயோகம், மகாராஜயோகம். அதான் நான் சொன்னேன், சதுர்யோகத்தை ரெண்டு வகைப்படும், ஒன்று குண்டலினி, இன்னொன்று மகாராஜ யோகம். மகாராஜ யோகம் தான் முத்திரை.
சின்முத்திரை. எல்லா siddhargal, மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எல்லாம் முத்திரையில் வச்சிருப்பாங்க. மகாவீரர் மகாமுத்திரை, கௌதம புத்தர் சின்முத்திரை, சீரடி பாபா அபயமுத்திரை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிர்கி முத்திரை, இயேசுநாதர் பிராண முத்திரை, நபிகள் நாயகம் தட்டு முத்திரை, வள்ளலார் சிப்பி முத்திரை. நிறைய முத்திரை எல்லாம் முத்திரை இல்லாமல் இருக்காது. கோடி சுவாமிகள் கோபுர முத்திரை, சில பேர் அபய முத்திரை வச்சிருப்பாங்க. ஆலயத்தில் கும்பிடுறவங்களே சாமிகள் எல்லாமே ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க? முத்திரையில தான் இருக்காங்க. பிரபஞ்ச சக்தியை எடுத்துக்காம எதுவும் பண்ண முடியாது. எல்லாமே இறை நாயகர்களுமே இன்னைக்கு பார்க்க முடியல. இறை நாயகர்களை பார்க்க முடியல, சித்தர்களை பார்க்க முடியல. எல்லாம் அருவமா இருக்காங்க. எல்லாருக்கும் அது உணர முடியாது. அதுக்கு ஒரு படிப்பு வேணும்.
உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம்.
GEMINI ELECTRONICS sales and service, Trichy மற்றும் Thanjavur. Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.